Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பன்னிரெண்டாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகின்றார் மனித உரிமைகள் ஆணையர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளார் என்று உறுதியான வகையில் அறிய முடிகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். நான்கு நாள்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் அவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். இதன் ஒரு பகுதியாகவே அவர் யாழ்ப்பாணத்துக்கு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பல தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். அத்துடன் இறுதிப் போரில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் தொடர்பிலும் அவர் ஆராய்வார் என்று தெரிய வருகின்றது. இலங்கை இராணுவத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் எதிர்வரும் செப்டம்பர் மாத ஆண்டில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஆதலால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகின்றமை முக்கியத்துவம் மிக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லூரில் கூட்டாட்சி வீட்டுக்குள் புகுந்தது மான், புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்து. நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்தாகியுள்ளது. நல்லூரில் முதல் இரண்டு வருடங்கள் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்கும் வகையிலும், ஏனைய இரண்டு வருடங்கள் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க தமிழ் மக்கள் கூட்டணி ஆதரவு வழங்கும் வகையிலும் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகியுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் ஆட்சி காலத்தில் உப தவிசாளராக தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதியும், தமிழரசுக் கட்சியின் ஆட்சி காலத்தில் உப தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியின் பிரதிநிதியும் நியமிக்கப்படுவதற்கும் இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நல்லூர் பிரதேச சபைக்கு மட்டுமே பொருந்தும் என்றும், வேறு சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பதாயின் அது தொடர்பில் தனியான ஒப்பந்தங்களை மேற்கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனும், தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் விக்னேஸ்வரனும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். அத்துடன் ஏனைய சபைகளில் ஒப்பந்தங்களுக்கு அப்பாற்பட்ட ரீதியில் புரிந்துணர்வு அடிப்படையில் செயற்படவும் இரு தரப்புகளுக்கும் இடையே இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அடிப்படைவாத நபர்களின் அரசியலுக்குள் தையிட்டி அனுமதிக்கப் போவதில்லை என அரசாங்கம் திட்டவட்ட அறிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சினையை சில அடிப்படைவாத குழுக்கள் அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்த முற்படுகின்றன. இவ்வாறு அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது அமைச்சர் நலிந்த மேலும் தெரிவித்துள்ளதாவது, தையிட்டி திஸ்ஸ விகாரையில் இடம்பெற்ற வழிபாடுகள் தொடர்பிலும் அதை மையப்படுத்திய பிரச்சினைகள் தொடர்பிலும் நாங்கள் அவதானம் செலுத்தியுள்ளோம். திஸ்ஸ விகாரையில் உள்ள தேரர்கள் மற்றும் கிராம மக்களுக்கு இந்த விடயத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் சில அடிப்படைவாத குழுக்களே அனைத்தையும் குழப்புவதற்கு முயற்சிக்கின்றன. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றை தூண்டிவிட்டு மக்களை குழப்புவது அந்த குழுக்களின் நோக்கமாக உள்ளது. இதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்று நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தரமற்ற மருந்து இறக்குமதி ரணிலிடம் தீவிர விசாரணை. நாட்டுக்குள் தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளது. முன்னாள் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே ரணிலிடம் விசாரணை நடத்தப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர்களிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த நெடியவனை சந்திக்கவே அனுர ஜேர்மனிக்கு பயணம், புரளி கிளப்புகின்றார் கம்மன்பில. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த நெடியவனை சந்திக்கவே ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க ஜேர்மனிக்கு சென்றுள்ளார் என்று சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் வெளியாவதாக முன்னாள் அமைச்சர் உதயகம்மன்பில கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே உறுதிப்படுத்தப்படாத இந்த தகவலை அவர் வெளியிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜேர்மனியில் சான்சலர் தான் அரசாங்கத்தின் பிரதானி. எனினும் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவின் ஜேர்மனி பயணத்தின் போது சான்சலர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரை சந்திப்பதற்குரிய ஏற்பாடுகள் இல்லை என கூறப்படுகின்றது. அப்படியானால் இந்த பயணத்தில் வேறு நோக்கம் இருக்கக்கூடும். எமது நாட்டில் ஜனாதிபதி தான் அரசு தலைவர். எனவே அவர் வெளிநாடு சென்றால் அந்த நாட்டில் உள்ள அரசு தலைவரை சந்திக்க வேண்டும். ஐரோப்பாவில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்களை சந்திப்பதற்கான தனிப்பட்ட விஜயமா இது என்ற கேள்வியும் எழுகின்றது. புலிகள் அமைப்பின் தலைவர்களுள் ஒருவரான நெடியவன் ஜேர்மனிக்கு செல்ல உள்ளார். அவர் இலங்கைக்கு வந்து ஜனாதிபதியை சந்தித்தால் அது பெரும் பிரச்சனையாக கூடும் என்பதால் நெடியவனை சந்திக்கவே ஜனாதிபதி ஜேர்மனிக்கு சென்றுள்ளார் என சில அரசியல்வாதிகளும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களும் கருத்து வெளியிட்டுள்ளனர். அரசியல் களத்தில் உலாவரும் கதைகளே இவை. இவற்றின் உண்மைத்தன்மை என்ன என்பதை ஜனாதிபதியால் மட்டுமே வெளிப்படுத்த முடியும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் நிர்வாக முறைகேட்டை கண்டித்து மருத்துவர்கள் நாளை போராட்டம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் நிலவும் நிர்வாக முறைகேட்டை கண்டித்தும் புற்றுநோய் பிரிவை வினைத்திறனாக இயக்குவதற்குரிய வழிவகைகளை ஏற்படுத்துமாறு கோரியும் நாளை கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தெல்லிப்பளை மண்ணின் புகழ்பூத்த தெல்லிப்பளை மருத்துவமனை போர் மற்றும் இடப்பெயர்வுகளை கண்டபோதிலும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அடுத்ததாக வடக்கு மாகாண மக்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் மருத்துவமனையாக காணப்படுகின்றது. அத்துடன் விசேட பிரிவுகளாக மனநல மருத்துவ பிரிவு மற்றும் புற்றுநோய் பிரிவுகளை தன்னகத்தே கொண்டு அளப்பெரும் மருத்துவ பணியை ஆற்றி வருகின்றது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக வினைத்திறனற்ற மருத்துவமனை நிர்வாகியின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாக மருத்துவமனையின் பல்வேறு நிர்வாக சிக்கல்கள் இடம்பெறுகின்றன. அத்துடன் மருத்துவமனை ஊழியர்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இது தொடர்பாக மாகாண மற்றும் மத்திய சுகாதார உயர்மட்டங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். ஆனால் இன்று வரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. அத்துடன் மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவு இயங்குவதற்கும் பல்வேறு முட்டுக்கட்டைகள் போடப்பட்டு வருகின்றன. எனவே இந்த நிர்வாக பிறழ்வுகளுக்கு எதிராக காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் மருத்துவமனையின் வினைத்திறனான செயற்பாடு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு மனித புதைகுழிகள் ராஜபக்ச அரசு போல் அனுர அரசும் கிடப்பில் போடக்கூடாது, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. வடக்கில் தொடர்ந்து தோண்டப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பில் அனுர அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும். கடந்த ராஜபக்ச அரசு போல் இந்த விவகாரத்தை அனுர அரசும் கிடப்பில் போடக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மனித புதைகுழி அகழ்வுக்கு நிதி வழங்குவோம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று வரும் வார்த்தைகளை கூறிவிட்டு இந்த அரசு இருக்கக்கூடாது. வடக்கில் செம்மணி உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை பகுப்பாய்வுக்குட்படுத்தி உண்மைகளை கண்டறிய அரசு முழுவீச்சுடன் செயற்பட வேண்டும். குற்றங்கள் நடந்திருப்பின் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் நீதிமன்றமும் நடுநிலையுடன் முழு கரிசனை செலுத்தும் என்று நம்புகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஒரு மணி நேரம் வாக்குமூலம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகி சுமார் ஒரு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கினார். சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் நேற்று புதன்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையானார். நாட்டிற்குள் மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பாக ஹெகலிய ரம்புக்வெல அளித்திருந்த முறைப்பாட்டுக்கமைய முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பாக வாக்குமூலம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விக்னேஸ்வரன் சுமந்திரன் உடன்படிக்கை தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் விமர்சனம். நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக விக்னேஸ்வரனுக்கும் சுமந்திரனுக்கும் இடையே நேற்று கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கை தொடர்பில் சமூக வலைதளங்களில் பலர் தமது விமர்சனங்களையும் தமது கருத்துக்களையும் முன்வைத்து வருகின்றனர். விக்னேஸ்வரனை அரசியலுக்கு அழைத்து வந்தது மாபெரும் தவறு என சுமந்திரன் தமது சமூக வலைத்தளத்தில் முன்பு போட்ட பதிவுகளை சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்து வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அன்ரவுக்கு ஜேர்மனியில் அமோக வரவேற்பு. ஜேர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அன்ரோமார் நாயக்கவுக்கு ஜேர்மனி ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டெயின் மியரினால் நேற்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெர்லினின் ஃபெல்ஃப் மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அன்ரோமார் நாயக்க ஜேர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அன்ரோமார் நாயக்கவிற்கு ஜேர்மனி ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேனுக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி விவகாரம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் தமிழர்களுக்கு விடிவு கிட்டுமா? அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி. பட்லந்த அறிக்கையை அரசியலுக்காக தூசி தட்டி வெளியில் எடுத்தவர்கள் தமிழர்களுக்கு எதிராக புரியப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலை விடயங்களை பகிரங்கமாக கையாள்வதற்கு முன்வருவார்களா என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, செம்மணி சமூக புதைகுழியில் தோண்ட தோண்ட கொலை செய்து புதைக்கப்பட்ட அல்லது உயிரோடு புதைத்து கொல்லப்பட்டோரின் உடல் எச்சங்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவும் தோன்றுகின்றன. இதற்கான நீதி விசாரணை நடத்தப்படும் என நீதியமைச்சர் குறிப்பிட்டாலும் அகழ்வு பணிகளும் ஆய்வுகளும் சர்வதேச நியமனங்களுக்கு ஏற்ப அத்துறையில் சர்வதேச நிபுணத்துவம் கொண்டவர்களால் நடத்தப்பட்டால் மட்டுமே நிகழ்த்தப்பட்டுள்ள இனப்படுகொலைகளுக்கு முகம் கொடுத்து வலிகளை சுமந்து அரசியல் நீதிக்கு ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழர்களுக்கு நீதி கிட்டும். தேசிய மக்கள் சக்தி இதற்கான கதவுகளை திறக்குமா அல்லது நாட்டின் இறைமை என கூறி நீதிக்கான தடைகளை விதிக்குமா என்பதே எமது கேள்வி. தற்போது அகலப்படும் செம்மணி சமூக புதைகுழி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்துக்குரியவை. தற்போது அகலப்படும் சமூக புதைகுழியை விட மேலும் பல சமூக புதைகுழிகள் தமிழர் தாயத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றுக்கெல்லாம் விசாரணை நடத்த எந்த ஒரு ஆட்சியாளர்களும் துணியவில்லை. அகழ்வு மற்றும் ஆராய்வு அறிக்கைகளை எல்லாம் பாதாள கிடங்கில் கிடப்பில் போடப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை வரும் ஐநா உயர்ஸ்தானிகர் செம்மணி புதைகுழியை நேரில் பார்க்க வேண்டும், பிரித்தானிய தமிழர் பேரவை வலியுறுத்து. இலங்கைக்கு விஜயம் செய்யும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் போரால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு பகுதிகளுக்கு நேரில் சென்று மக்களை சந்திப்பதுடன் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளையும் நேரில் பார்வையிட வேண்டும் என்று பிரித்தானிய தமிழர் பேரவை வலியுறுத்தியுள்ளது.
இவ்விடயம் தொடர்பில் அப்பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, உயர்ஸ்தானிகரின் இலங்கை விஜயமானது உண்மை மற்றும் நீதிக்கான எமது தேடல் தொடர்பில் ஒரு திருப்புமுனையாக அமைவதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கூட்டத்தொடரில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான வழியொன்றை ஏற்படுத்தி தரும் என நாம் நம்புகின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இந்த ஜூன் மாதம் மூன்றாவது வாரம் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயமானது கடந்த ஒன்பது வருட காலப்பகுதியில் உயர்ஸ்தானிகரால் இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாக உள்ளதுடன் அது வடகிழக்கு பிராந்தியங்களில் குறிப்பாக திருகோணமலை, செம்மணி மற்றும் முள்ளிவாய்க்காலில் கடந்த காலத்திலும் தற்போதிலும் இடம்பெற்று வரும் மனித உரிமை மீறல்கள் குறித்து சாட்சியம் அளிக்கவும் உரையாடவும் முக்கிய வாய்ப்பொன்றை வழங்குவதாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்களுக்கு சொக் கொடுத்த அனுர அரசு, மின்சார கட்டணம் பதினஞ்சு வீதம் அதிகரிப்பு, காற்றில் பறக்கவிடப்பட்ட தேர்தல் வாக்குறுதி இன்று நள்ளிரவு முதல் வருகிறது அமலுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக பதினஞ்சு வீதம் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் இன்று வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சிறிய நுகர்வு மற்றும் தொண்ணூறு அலகுகளுக்கு குறைவான மதத்தலங்களுக்கான மின்சார கட்டணத்தை மின்சார கட்டண திருத்தத்தில் இந்த முறை எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முப்பது அலகுகளுக்கு குறைவான வீட்டு பிரிவிற்கு எட்டு வீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன்படி எழுபத்தி ஐந்து ரூபாயாக இருந்த மாதாந்திர கட்டணம் எண்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முப்பது தொடக்கம் அறுபது அலகு பிரிவின் ஒரு அலகுக்கு இதுவரை இருந்த விலை இரண்டு ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் ஒரு அலகின் புதிய விலை எட்டு ரூபாவாகும். அதன்படி அந்த பிரிவின் மாதாந்திர கட்டணம் பத்து ரூபாவால் அதிகரித்துள்ளதுடன் இருநூற்றி பத்து ரூபாயாக மாறியுள்ளது. இதற்கிடையில் அறுபத்தி ஒன்று தொடக்கம் தொண்ணூறு அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு இருநூற்றி நாற்பது ரூபாய் வரை வரையறுக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி ஒன்று தொடக்கம் நூற்றி இருபது அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு முன்னூற்றி அறுபது ரூபாயாகவும், நூற்றி இருபத்தொன்று தொடக்கம் நூற்றி ஐம்பது அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு அறுநூறு ரூபாவாகவும், நூற்றி இருபத்தொன்று தொடக்கம் நூற்றி எண்பது அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு எண்ணூற்றி நாற்பது ரூபாயாகவும், நூற்றி எண்பது அலகுகளுக்கு மேல் உள்ள பிரிவுக்கு இரண்டாயிரத்தி இருபது ரூபாவாகவும் வரையறுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலின் கடற்கரை ஓரங்களில் ஒதுங்கும் பிளாஸ்டிக் துகள்கள் தொட்டாலே ஆபத்து என எச்சரிக்கை. யாழ் மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு, குறிகாட்டுவான், நைனாதீவு மற்றும் நெடுந்தீவு ஆகிய கடற்கரை ஓரப்பகுதிகளில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காற்றாலை மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் ஆர்ப்பாட்டம், ஜனாதிபதிக்கான மகஜரும் கையளிப்பு. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து ஆரம்பமான இந்த பேரணி பிரதான வீதியூடாக சென்று மன்னார் பஜார் பகுதியை அடைந்தது. பின்னர் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் ஒன்று கூடி பதாகைகளை ஏந்தியவாறு பலவாறு கோஷம் எழுப்பினர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.